ஓம் சாந்தி. இன்றைய முரளியின் தேதி 23-8-2025. இன்றைய சாகார முரளியின் முக்கிய கருத்துக்கள். இனிமையான குழந்தைகளே, உங்களை ஞான ரத்தினங்களால் அலங்கரித்து வீட்டிற்கு திரும்ப அழைத்து செல்வதற்காக பாபா வந்துள்ளார். பிறகு ராஜ்யத்தில் அனுப்பி வைப்பார். அதனால் அளவற்ற குஷியில் இருங்கள். ஒரு பாபாவிடம் மட்டும் அன்பு வையுங்கள். அதாவது நம்மளை பாபா ஞான ரத்தினங்களால் அலங்கரித்து வீட்டிற்கு திரும்பவும் அழைத்து செல்வதற்காக வந்திருக்கார். ஏன் இப்போது நம்மளை ஞான ரத்தினங்களால் அலங்கரிக்கிறதுக்காக பாபா வந்திருக்காரு? ஏன்னா ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் இப்பொழுது நம் சுய குணங்களை இழந்து தமோ பிரதான நிலையில் நாம் இருக்கின்றோம். நாம் சொர்க்கத்தில் எவ்வாறு இருந்தோம்? 16 கலைகளும் நிரம்பி சம்பூர்ணமாக இருந்தோம். பிறகு படிப்படியாக தூய்மையை இழந்து ஆத்மாவின் அனைத்து சுய குணங்களையும் இழந்து இன்று தமோ பிரதான நிலையில் இருக்கின்றோம். இந்த குணங்களோடு நாம் பாபா வீட்டிற்கு செல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதனால் பாபா இப்போ என்ன பண்ணுறாரு? நமக்கு ஞானம் கொடுத்து அதன் மூலம் நம் ஆத்மாவின் சுய குணங்களை நமக்குள் அலங்கரித்து பிறகு தான் நம்மளை வீட்டிற்கு அழைத்து செல்கிறார். பிறகு ராஜ்யத்துக்கும் நம்மளை அனுப்பி வைப்பார். அதனால் நீங்கள் இந்த குஷியிலே இருங்க. மேலும் ஒரு பாபாவின் அன்பில் மூழ்கி இருங்கள். இதுதான் பாபா நமக்கு இன்றைக்கி சொல்கிறாரு. இன்றைய கேள்வி, தனது தாரணையை வலிமையுள்ளதாக ஆக்குவதற்கான ஆதாரம் எது? பதில், தனது தாரணையை வலிமையுள்ளதாக ஆக்குவதற்கு சதா இதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் என்ன நடந்ததோ அது நல்லதாகவே நடந்தது. அது பிறகு கல்பத்திற்கு பின் நடக்கும். என்னென்ன நடந்ததோ அதெல்லாம் கல்பத்திற்கு முன்பும் கூட இவ்வாறே நடந்தது. எதுவும் புதிதல்ல. இந்த யுத்தமும் 5000 ஆண்டுகளுக்கு முன் நடந்தது. மீண்டும் அவசியம் நடைபெறும். இந்த வைக்கோல் குவியல், அதாவது பழைய உலகம் மற்றும் உடல் அழியத்தான் போகின்றது. இதுபோல் ஒவ்வொரு வினாடியும் டிராமாவின் நினைவில் இருப்பீர்களானால் தாரணை வலிமையுள்ளதாக ஆகிக்கொண்டே செல்லும். பாபா என்ன சொல்கிறாரு? நடக்கிறது எல்லாமே ரொம்ப சரியாக தான் நடக்குது. எது நடந்ததோ அது நல்லதாக தான் நடக்கும். எதுவுமே இந்த டிராமாவால் புதுசாக ஆட் ஆகாது, எதுவும் புதுசாக நடக்காது. கல்பத்திற்கு முன்பு என்னெல்லாம் நடந்துச்சோ அதே தான் இப்பயும் நடக்கும். அதாவது 5000 ஆண்டுகளுக்கு முன் என்னெல்லாம் நடந்ததோ அவசியம் அதுதான் மீண்டும் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாரு பாபா. அப்போ நம்ம இந்த விஷயத்தை கண்டிப்பாக நம்ம நினைவில் வச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக எல்லா விஷயத்தையும் தாரணை பண்ண முடியும். அப்போது நம்ம எல்லாருமே ட்ராமாவோடைய நினைவில் நடக்கிறது எல்லாமே ட்ராமா தான். நம்ம சாட்சியாளராக இருந்து பார்க்கணும்.
நடக்கிறது எல்லாமே ட்ராமா தான் அப்படின்றது நம்ம புத்தியில் ஆழமாக பதிஞ்சிருச்சுன்னா தாரணை எப்படி இருக்குன்னு சொல்கிறாரு, ரொம்ப வலிமை வாய்ந்ததாக ஆகிக்கொண்டே இருக்குன்னு சொல்கிறாரு பாபா. இன்றைய பாடல் தூர தேசத்தில் வசிப்பவர். ஓம் சாந்தி. குழந்தைகள் இதற்கு முன்பும் தூர தேசத்திலிருந்து வேறொரு தேசத்திற்கு வந்துள்ளனர். இப்போது இந்த அந்நிய தேசத்தில் துக்கமடைந்துள்ளனர். அதனால் அழைக்கின்றனர், தங்களுடைய தேசமாகிய வீட்டிற்கு அழைத்து செல்லுங்கள் என்று. இது உங்களுடைய அழைப்பு தான் இல்லையா? நீண்ட காலமாக நினைவு செய்தே வந்திருக்கிறீர்கள். அதனால் பாபாவும் குஷியோடு வருகிறார். நாம் குழந்தைகளிடம் செல்கிறோம் என்பதை அறிந்துள்ளார். எந்த குழந்தைகள் காம சிதையில் அமர்ந்து எரிந்து விட்டுள்ளனரோ அவர்களை வீட்டிற்கு அழைத்து செல்வேன், பிறகு ராஜ்யத்தில் அனுப்பி வைப்பேன், அதற்காக ஞானத்தால் அலங்கரிக்கவும் செய்வேன் என்று பாபா கூறுகிறார். குழந்தைகளும் தந்தையை காட்டிலும் அதிகம் குஷியடைய வேண்டும். பாபா வந்துள்ளார் என்றால் அவருடையவர்களாக ஆக வேண்டும். அவர் மீது மிகுந்த அன்பு செலுத்த வேண்டும். பாபா தினந்தோறும் புரிய வைக்கிறார். ஆத்மா பேசுகிறது இல்லையா? பாபா 5000 ஆண்டுகளுக்கு பிறகு டிராமாவின் அனுசாரம் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். எங்களுக்கு மிகுந்த குஷியின் கஜானா கிடைத்து கொண்டிருக்கிறது. பாபா, நீங்கள் எங்களுடைய பையை நிரப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். எங்களை தங்களின் வீடு சாந்தி தாமத்திற்கு அழைத்து செல்கிறீர்கள். பிறகு ராஜதானிக்கு அனுப்பி வைப்பீர்கள். எவ்வளவு அளவற்ற குஷி இருக்க வேண்டும். பாபா சொல்கிறார், நான் இந்த வேறொரு ராஜதானியில்தான் வர வேண்டும் என்று இருக்கிறது. பாபாவிற்கு மிக இனிமையான மற்றும் அற்புதமான பாட்டு உள்ளது. அதுவும் குறிப்பாக இந்த வேறொரு தேசத்தில் வந்துள்ளார் எனும்போது இவ்விஷயங்களை நீங்கள் இப்போதுதான் புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். பிறகு இந்த ஞானம் மறைந்து போகும். அங்கே இதற்கான அவசியமே இருக்காது. பாபா சொல்கிறார், நீங்கள் எவ்வளவு புத்தியற்றவர்களாக ஆகியிருக்கிறீர்கள். டிராமாவின் நடிகர்களாக இருந்தபோதிலும் தந்தையை பற்றி அறியாதிருந்தீர்கள். அதாவது பாபா என்ன சொல்கிறாருன்னா, நம்ம தான் பாபாவை அழைத்தோம். அதாவது தங்களுடைய தேசமாகிய வீட்டிற்கு அழைத்து செல்லுங்கள், எங்களை மறுபடியும் வீட்டிற்கு அழைத்து செல்லுங்கள். நம்ம தான் பாபாவை அழைத்தோம். பிறகு பாபா நம்முடைய புத்தியின் பையை நிரப்பி நம்மளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. பிறகு ராஜ்யத்துக்கும் நம்மளை அனுப்பி வைக்கிறாரு. இந்த ஞானம் நமக்கு இப்போ இருக்குது. ஆனால் இந்த ஞானம் நமக்கு சொர்க்கத்தில் இருக்காது, மறந்து போயிடும்னு பாபா சொல்கிறாரு.
எந்த தந்தையானவர் செய்பவர் செய்விப்பவராக இருக்கிறாரோ அவர் எதை செய்கிறார் எதை செய்விக்கிறார் என்பதை மறந்து விட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறார் பாபா. பழைய உலகம் முழுவதையும் சொர்க்கமாக ஆக்குவதற்காக வருகிறார், ஞானம் தருகிறார். அவர் ஞான கடலாக உள்ளார் என்றால் அவசியம் ஞானம் தருகின்ற காரியத்தை செய்வார் இல்லையா? பிறகு உங்கள் மூலமாக செய்விக்கவும் செய்கிறார், மற்றவர்களுக்கு செய்து கொடுங்கள் என்றும் கூறுகின்றார். தேக உணர்வை விட்டு என்னை நினைவு செய்யுங்கள். அப்படி செய்தால் விகர்மங்கள் கூட விநாசம் ஆகிவிடும். நான் ஸ்ரீமத் தருகிறேன். அனைவரும் பாவ ஆத்மாக்கள் தான். இச்சமயம் மரம் முழுவதும் தமோ பிரதானமாக இருக்கின்றது, அதாவது இற்று போன நிலையை அடைந்துள்ளது. எப்படி மூங்கில் காட்டை நெருப்பு பற்றி கொண்டால் முற்றிலும் முழுவதுமாக எரிந்து அழிந்து விடுகிறது. காட்டில் தண்ணீர் எங்கிருந்து வரும் நெருப்பை அணைப்பதற்காக? அதாவது நம்ம நம்முடைய தூய்மை, அதாவது ஆத்மாவின் குணங்களை நாம் முற்றிலுமாக இழந்து ரொம்ப தமோ பிரதான நிலையை இப்போ நம்ம அடைஞ்சிட்டோம். அதுக்கு தான் எக்ஸாம்பிள் சொல்கிறாரு, மூங்கில் காடுன்னு சொல்கிறாரு பாபா. காட்டில் காய்ந்து போன மூங்கில் காடு நெருப்பு பிடிச்சிச்சின்னா அங்கே அதை அணைக்கிறதுக்கு தண்ணி அங்கேருந்து எங்கே வரும்? எல்லாம் ஃபுல்லாகவே ட்ரையாக காஞ்சி போயிருக்கும். அப்போது அங்கே அதை அணைக்கிறதுக்கு தண்ணி எப்படி வராதோ அந்த மாதிரி இந்த பழைய உலகம் முழுவதுமே இப்போனா அது ரொம்ப கீழான நிலைக்கு மாறுறதுனால இது முழுசாக தீப்பற்றி கொள்ளும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இதுவும் புதிது கிடையாது. இது மாதிரி நல்ல நல்ல பாயிண்ட்களை பாபா அப்பப்பையும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கார். அதையெல்லாம் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும்னு சொல்கிறாரு பாபா. மற்ற தர்ம ஸ்தாபகர்கள் எல்லாருமே எப்போ வராங்கன்னா அவங்களுடைய தர்மத்தை ஸ்தாபனை செய்யும்போது மட்டும்தான் வராங்க. அதனால் அவங்கள நம்ம தூதுவர் இல்லை மெசஞ்சர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப யுக்தியோடு எழுதணும். அப்போ தான் மற்றவங்களை நம்ம புரிய வைக்க முடியும். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களுமே என்னது, பாபாவுடைய குழந்தைகள் தான். எல்லாரும் சகோதரன் சகோதரி தான். அனைவருக்குமே முக்தி கண்டிப்பாக கிடைக்கும் தான். ஆனால் சொர்க்கத்தின் ராஜ்யம் யாருக்கு கிடைக்கும்? பிராமண குழந்தைகளுக்கு மட்டும்தான் சொர்க்கத்தின் ராஜ்யம் கிடைக்கும். பாபா சொல்கிறாரு, நான் தான் சத்தியுக ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறேன். அதில் 100% சுகம், சாந்தி, பவித்ரதா அனைத்தும் இருக்கும். அதனால்தான் இது சொர்க்கம் என சொல்லப்படுகிறது அப்படின்னு பாபா சொல்கிறாரு. அங்கே துக்கத்தின் பயிரே இருக்காது. மற்ற தர்மங்கள் அனைத்தையும் விநாசம் செய்விப்பதற்கு நிமித்தமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு பாபா. சத்தியுகத்தில் இருப்பது ஒரே ஒரு தர்மம் தான், அது புது உலகம்னு சொல்கிறாரு. பழைய உலகத்தை அழிக்க செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது போன்ற வேலையை வேற யாரும் செய்ய முடியாது. சங்கரர் மூலம் விநாசம் என சொல்லப்படுகின்றது. விஷ்ணுவும் லக்ஷ்மி நாராயணர் தான். பிரஜாபிதா பிரம்மாவோ இங்கேயே இருக்கின்றார். இவரே தூய்மையான ஃபரிஸ்தா ஆகிறார்.
அதனால் பிறகு பிரம்மாவை என்ன சொல்கிறாங்க? பிரம்மா தேவதா என சொல்லப்படுகிறார். அவர் மூலம் தேவி தேவதா தர்மம் ஸ்தாபனை ஆகின்றது. இந்த பிரம்மா பாபாவும் தேவி தேவதா தர்மத்தின் முதல் இளவரசராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆக பிரம்மா மூலம் ஸ்தாபனை, சங்கரர் மூலம் விநாசம், சித்திரமும் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு பாபா. வந்து நிறைய சித்திரம் உருவாக்கி மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும். இதோடைய அர்த்தம் வந்து மற்ற யாருக்கும் தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. சுயதரிசன சக்கரதாரி பற்றியும் புரிய வைக்கப்பட்டுள்ளது. பரமபிதா பரமாத்மா சிருஷ்டியின் முதல் இடை கடை பற்றி அறிந்துள்ளார். அவரிடம் முழு ஞானம் உள்ளது என்றால் சுயதரிசன சக்கரவர்த்தி ஆகிறார் இல்லையா? நாம் தான் இந்த ஞானத்தை சொல்கிறோம் என்று அறிந்துள்ளார். பாபா வந்து நான் தாமரை மலருக்கு சமமாக ஆகணும் அப்படின்னு எப்பயாவது சொல்கிறாரா? அப்படி பாபா வந்து கண்டிப்பாக சொல்ல முடியாது. இப்போ யார் வந்து தாமரை மலர் போல் ஆகணும்னு சொல்கிறது யார்? தேவி தேவதைகளும் சொல்கிறது கிடையாது. நம்ம பிராமண குழந்தைகள் தான் என்ன சொல்கிறோம்? தாமரை மலர் போல் நம்ம வந்து தூய்மையாக ஆகணும். அப்படி தூய்மையாக ஆனால் தான் சொர்க்கத்தின் ராஜ்யம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இதை சொல்கிறது நம்ம தான். இதை வந்து சன்னியாசிங்களும் சொல்ல மாட்டாங்க, சிவபாபாவும் சொல்ல மாட்டாங்க, பிராமண குழந்தைங்க நம்ம தான் சொல்லுவோம். பாபா வந்து அவருடைய தூய்மையின் பலத்தினால், பவித்ரதாவின் பலத்தினால் இந்த பூமியை வந்து நிலைநிறுத்தி வைக்கின்றார். பாரதத்தை போன்று பவித்திர தேசம் வேறு எதுவும் கிடையாது. எப்படி பாபாவுக்கு மகிமை உள்ளதோ அதுபோல் பாரதத்திற்கும் மகிமை உள்ளது. பாரதம்தான் சொர்க்கமாகவும் இருந்தது. இந்த சொர்க்கத்தில் வந்து லக்ஷ்மி நாராயண ராஜ்யம் செஞ்சாங்க. பிறகு எங்கே போனாங்க? இது வந்து பாபா குழந்தையாக நம்ம தான் வந்து தெரிஞ்சிருக்கோம்னு சொல்கிறாரு. இந்த தேவதைகள் தான் 84 பிறவிகள் எடுத்தாங்க. அதாவது பிராமண குழந்தைகள் தேவதைகள் தான் 84 பிறவிகள் எடுத்தாங்க. பிறகு வந்து பூஜாரியும் அவங்க தான் ஆகுறாங்க. ஆரம்பத்தில் தேவி தேவதையாக இருந்தபோது நம்ம தான் வந்து பூஜைக்குரியவங்களாக இருந்தோம். அதுக்கப்புறம் நம்முடைய தூய்மையை இழந்து தமோ பிரதானத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம தான் வந்து பூஜாரியாகவும் மாறிடுறோம். இந்த ஞானமெல்லாம் நமக்கு தான் இருக்குன்னு பாபா சொல்கிறாரு. அடுத்தது இந்த ஞானம் வந்து குப்தமாக உள்ளது. ஞானத்தை வந்து எல்லாருமே வந்து பெற்றுக்கொள்ள மாட்டாங்க. யார் வந்து இந்த தேவி தேவதா தர்மத்தின் இலைகளாக, தேவி தேவதா தர்மத்தை சார்ந்தவர்களாக யார் இருந்தாங்களோ அவங்க தான் இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளுவாங்க. மற்றவங்களாம் அந்த ஞானத்தை நம்ம எவ்வளோ சொன்னாலும் அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. யார் வந்து சிவனுக்கும் தேவதைகளுக்கும் பக்தி செஞ்சாங்களோ அவங்க தான் வருவாங்க, இந்த பாடத்தை கேட்பாங்க. இந்த கலியுகத்தில் வந்து நம்ம வந்து நிறைய பண்டிகைகள்லாம் கொண்டாடுறோம். சொர்க்கத்தில் அந்த மாதிரி பண்டிகைலாம் கிடையாது. அங்கே முடிசூட்டு விழாவுக்கு தான் வந்து தீபமாலை நடக்கும். மற்றபடி அங்கே வந்து இங்கே நடக்கிற பண்டிகை மாதிரிலாம் எதுவும் இருக்காது. இந்த சமயத்தில் தான் நம்ம வந்து முதல் இடைக்கடை பற்றிய ஞானத்தை எல்லாத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சிட்ருக்கோம். சன்னியாசிங்க செய்கிறது வந்து ஹடயோகம், நம்ம பண்ணுறது வந்து ராஜயோகம்.
நிராகார ஆத்மாக்களாகிய நம்ம எல்லோரும் இப்போ வந்து சரீரத்தில் சாகாரத்தில் அமர்ந்திருக்கிறோம். அந்த மாதிரி பாபாவும் வந்து சாகாரத்தில் பிரவேசித்து தான் நமக்கு வந்து இந்த பாடத்தை புரிய வைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. பாபா சொல்கிற ஞானத்தை பிரம்மாவுடைய ஆத்மா கூட கேட்டுட்டு தான் இருக்குது. இந்த பிரம்மா பாபாவுடைய உடலை வந்து சிவபாபாவுக்கு ஒரு ரதமாக தான் இருக்குது. இவருடைய அநேக பிறவிகளின் கடைசி பிறவியில் தான் வந்து இவருடைய உடலுக்குள்ளே சிவபாபா பிரவேசமாகிறாரு. பிரம்மா மூலமாக தான் நம்ம எல்லாருமே பிராமண குழந்தைகளாக ஆகிறோம். பிறகு மனிதரிலிருந்து தேவதையாக மாறுறோம் நம்ம. இப்போது நம்ம வந்து தேவதை ஆகணும் அப்படின்னா நமக்கு யோக பலம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம நல்லா யோகம் பண்ணி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆனால் தான் நம்மளால் வந்து சொர்க்கத்தின் ராஜ்யத்தை அடைய முடியும். அப்போ இந்த பாயிண்ட்டை கூட நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்லலாம் சித்திரம் மூலயமா. பாபாவை நினைவு செய்து செய்து தான் நாங்கள் வந்து மனிதரிலிருந்து தேவதையாக முற்றிலும் மாறுறோம் அப்படின்ற விஷயத்தை வண்ண சித்திரங்களின் மூலம் மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும். அப்படி புரிய வச்சிங்கன்னா இதை பார்த்து மற்றவங்க குஷி அடைவாங்கன்னு பாபா சொல்கிறாரு. கீதையின் பகவான் பற்றிய சித்திரமும் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாரு. அந்த கீதையில் வந்து கீதையின் பகவான் வந்து கிருஷ்ணர்னு சொல்லி சித்திரம் இருக்குது. அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கீதையின் பகவான் வந்து சிவபாபா தான் அப்படின்னு சொல்லி திரிமூர்த்தியின் சித்திரம் வச்சு மற்றவங்களுக்கு புரிய வைங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. மேலும் மூலவதனம், சூட்சும வதனம் இதை பற்றி நம்ம வந்து மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும்னு பாபா சொல்கிறாரு. பிரஜாபிதா பிரம்மா மூலமாக தான் வந்து பிராமணர்களை படைக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த கலியுக பிராமணர்களுக்கு போய் புரிய வைங்க அப்படின்னு சொல்கிறாரு பாபா. பிரம்மாவின் குழந்தைகள் யார்? பிரஜாபிதா பிரம்மாவுக்கு இவ்வளவு குழந்தைங்க அப்படி எப்படி வந்தாங்க? அப்போது கண்டிப்பாக இவங்க எல்லாருமே தத்தெடுக்கப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. யார் வந்து தங்களுடைய குலத்தோடு சார்ந்தவங்களோ அவங்க எல்லாம் நல்லா தான் புரிஞ்சுப்பாங்க. ஆனால் மற்ற தர்மத்தை சார்ந்தவங்க மற்றவங்கெல்லாம் வந்து இதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. தந்தை வந்து பிரம்மாவை தத்தெடுக்கிறாரு, பிரம்மா வந்து பிராமண குழந்தைகளாக நம்ம அனைவரையும் தத்தெடுக்கிறாரு. இந்த விஷயத்த அஜ்மீரில் உள்ள பிராமணர்களுக்கும் ஹரித்வாரில் உள்ள சன்னியாசிகளுக்கும் கண்டிப்பாக புரிய வைங்க. ராஜஸ்தானில் வந்து பிரம்மாவின் ஆலயம் இருக்குது. அங்கே வந்து பல தலைமுறையாக பிராமணர்கள் வந்து அங்கே பக்தி பண்ணுறதுக்காக, யாகம் பண்ணுறதுக்காக அங்கேயே தங்கி இருக்காங்க. தங்கியிருந்து பக்தி பண்ணுறாங்க. அப்போ அந்த பிராமணர்களுக்கெலாம் நீங்கள் போய் சொல்லி புரிய வைங்க. இப்போ நீங்கள் வந்து சரீர சம்பந்தமான வழிகாட்டியாக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஆன்மீக வழிகாட்டியாக மாறுங்க அப்படின்னு சொல்லி புரிய வைக்க சொல்கிறாரு பாபா வந்து. பாபா சொல்கிறாரு, என்னை மட்டும் நினைவு செஞ்சுங்க, என்னை மட்டும் நினைவு செஞ்சுங்க அப்படின்னா விகர்மங்கள் விநாசமாயிடும். நீங்கள் உங்கள் வீட்டிற்கு ஈஸியாக சென்றுடலாம். பிறகு அமரபுரிக்கான பெரிய யாத்திரையும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மூலவதனத்திற்கு எவ்வளவு பெரிய யாத்திரை இருக்கும்? முழுவதுமாக அனைத்து ஆத்மாக்களும் சென்று விடுவார்கள். எப்படி வந்து தேனி கூட்டம் வந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒரு கும்பலாக கூட்டமாக எப்படி பறந்து செல்லுது? தேனீக்களின் வந்து ராணி பறந்து போச்சுன்னா அது பின்னாடியே எல்லா தேனீக்களும் பறந்து போகுமா. அது எப்படி பார்க்குறதுக்கு நமக்கு அதிசயமாக இருக்கோ அந்த மாதிரி இறுதி நேரத்தில் பரந்தாமத்துக்கு செல்லும்போது நம்ம ஆத்மாக்கள் அனைவருமே எப்படி கொசு கூட்டம் மாதிரி நம்மளும் வந்து பெரிய யாத்திரையாக பறந்து செல்வோமா. ஸோ இறுதி நேரத்தில் யாரெல்லாம் வந்து ஆத்மாவை வந்து அலங்காரம் செய்யலையோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக தண்டனை அடைவாங்க, தண்டனை அடைஞ்சு தான் போக முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இப்போ வந்து ஒவ்வொரு கர்மத்தையும் வந்து ஞானத்தின் அடிப்படையில் பாபா வந்து செய்ய சொல்கிறாரு. தானம் செஞ்சால் கூட தகுதியுள்ளவர்கள் தான் செய்யணும் அப்படின்றாரு. பாவ ஆத்மாக்களுக்கு நீங்கள் ஏதாவது தானம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த பணத்தின் மூலம் அவங்க ஏதாச்சும் பாவ காரியங்கள் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக யார் நீங்கள் வந்து தானம் செஞ்சீங்களோ நீங்களும் அதுக்கான தண்டனையை சேர்த்து அனுபவிப்பீங்க. அதனால் தானம் செய்கிறதும் பார்த்து செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவு மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தையின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். இன்றைய தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இப்போது ஒவ்வொரு கர்மத்தையும் ஞானத்தின் அடிப்படையில் செய்ய வேண்டும். தகுதியுள்ளவர்களுக்கு மட்டுமே தானம் கொடுக்க வேண்டும். பாவ ஆத்மாக்களோடு இப்போது எந்த ஒரு பந்தனம் மேலும் பணம் முதலியவற்றின் கொடுக்கல் வாங்கல் வைத்துக்கொள்ளக்கூடாது. யோக பலத்தின் மூலம் பழைய கணக்கு வழக்கு அனைத்தையும் முடித்து கொள்ள வேண்டும். பாபாவுடைய ஸ்ரீமத் படி நடந்து நம்மளை வந்து நம்மளுடைய குணத்தை வந்து நம்ம அலங்காரம் பண்ணணும். தகுதி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வந்து நம்ம தானம் கொடுக்கணும்னு பாபா சொல்கிறாரு. ரெண்டாவது பாயிண்ட்டு, அளவற்ற குஷியில் இருப்பதற்காக தனக்கு தானே பேசிக்கொள்ள வேண்டும். பாபா, எங்களுக்கு அளவற்ற குஷியின் கஜானாவை தருவதற்காக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். நீங்கள் எங்கள் பையை நிரப்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களோடு கூடவே நாங்கள் முதலில் சாந்திதாம் செல்வோம், பிறகு எங்களுடைய ராஜதானிக்கு வருவோம். பாபாவுடைய ஞானத்தை கேட்டு யோகத்தின் மூலம் நம்மளுடைய ஆத்மாவின் குணங்களை வந்து நாம் நிரப்பிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இன்றைய வரதானம், பிரச்சனைகளை சமாதான ரூபமாக மாற்றக்கூடிய விஸ்வத்திற்கு நன்மை செய்பவர் ஆகுக. விளக்கம், நான் விஸ்வத்திற்கு நன்மை செய்பவர், அதாவது விஸ்வ கல்யாண்காரி. இப்பொழுது இந்த சிரேஷ்டமான பாவனை, சிரேஷ்டமான விருப்பத்தை எமர்ஜி செய்யுங்கள். இந்த சிரேஷ்டமான சம்ஸ்காரத்திற்கு முன் எல்லைக்குட்பட்ட சமஸ்காரம் தானாகவே முடிவடைந்துவிடும். பிரச்சனைகள் சமாதான ரூபமாக மாறிவிடும். இப்பொழுது யுத்தத்தில் சமயத்தை இழக்காதீர்கள், ஆனால் வெற்றியின் சமஸ்காரத்தை எமர்ஜி செய்யுங்கள். இப்பொழுது அனைத்தையும் சேவையில் ஈடுபடுத்தினீர்கள் என்றால் உழைப்பில் இருந்து விடுபட்டு விடுவீர்கள். பிரச்சனைகளில் செல்வதற்கு பதிலாக தானம் கொடுங்கள், வரதானம் கொடுங்கள். அப்பொழுது சுயத்தை பிடித்திருக்கும் கிரகணம் தானாகவே சமாப்தி ஆகிவிடும்.
நம்ம வந்து நம்மளுடைய உயர்ந்த எண்ணம், உயர்ந்த விருப்பம், இந்த ரெண்டு பாயிண்ட்டும் நம்ம வந்து எமர்ஜ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய சம்ஸ்காரம் வந்து ரொம்ப சிரேஷ்டமானதாக மாறிடும். அப்போ இந்த சிரேஷ்ட சம்ஸ்காரத்திற்கு முன்னாடி என்னாகும், எல்லைக்குட்பட்ட சம்ஸ்காரமும் ஈஸியாக முடிவடைஞ்சிரும், பிரச்சனைகளும் சாதாரணமாக முடிஞ்சிரும்னு சொல்கிறாரு பாபா. நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, வெற்றியின் சம்ஸ்காரத்தை எமர்ஜி செய்யுங்க, அனைத்தையும் சேவையில் வந்து ஈடுபடுத்துங்க. பிரச்சனைக்குள்ளே செல்கிறதுக்கு பதிலாக தானம் கொடுங்க, மற்றவங்களுக்கு தானம் கொடுங்க, வரதானம் கொடுங்க. இப்படி செஞ்சிங்கன்னா உங்களுடைய கிரகணம் கூட தானாகவே சமாப்தி ஆகிடும்னு சொல்கிறாரு. இன்றைய ஸ்லோகன், பிறருடைய குறை பலவீனங்களை வர்ணனை செய்வதற்கு பதிலாக குணஸ்வரூபம் ஆகுங்கள், குணங்களை மட்டும் வர்ணனை செய்யுங்கள். அதாவது நல்ல குணங்கள் நிறைந்த சொரூபமாக ஆகுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இன்றைய அவ்யக்த இஷாரா, சகஜ யோகி ஆக வேண்டும் என்றால் பரமாத்ம அன்பின் அனுபவி ஆகுங்கள். தந்தைக்கு குழந்தைகள் மீது எவ்வளவு அன்பு உள்ளது, ஆகையினால் அமிர்த வேளையில் இருந்தே குழந்தைகளுக்கு பாலனை செய்கின்றார். ஒரு நாளின் துவக்கமே எவ்வளவு சிரேஷ்டமானதாக ஆகிவிடுகின்றது. சுயம் பகவான் சந்திப்பை கொண்டாடுவதற்காக அழைக்கின்றார், உரையாடல் செய்கின்றார், சக்திகளை நிறைக்கின்றார். தந்தையினுடைய அன்பின் பாடல் உங்களை துயிலெழ செய்கின்றது. இனிமையான குழந்தைகளை, அன்பான குழந்தைகளை வாருங்கள் என்று அன்போடு தந்தை அழைக்கின்றார். சகஜயோகி வாழ்க்கைதான் இந்த அன்பான பாலனையினுடைய நடைமுறை சொரூபம் ஆகும். அமிர்த வேளையிலே நம்ம வந்து பாபாவை மீட் பண்ணி பாபாவை சந்திக்கிறதுனால நாளுடைய துவக்கமே எந்த அளவுக்கு நமக்கு வந்து சிரேஷ்டமாக ஆயிடுது. சகஜயோகி வாழ்க்கை தான் இந்த அன்பான பாலனையினுடைய நடைமுறை சொரூபம்னு பாபா சொல்கிறாரு. ஓம் சாந்தி.